சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். யாத்திராகமம் ஒன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். அவர்கள் பெருகாத படிக்கும் ஒரு யுத்தம் உண்டானால் அவர்களும் நம்முடைய பகைஞரோடே கூடி நமக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி தேசத்தை விட்டு புறப்பட்டு போகாத படிக்கும் நாம் அவர்களை குறித்து ஒரு உபாயம் பண்ண வேண்டும் என்றான். அப்போ இந்த இடத்துல எகிப்தின் ராஜா என்ன பிளான் பண்றான் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்க இந்த இடத்தை விட்டு பிரயாணம் பண்ணிடவே கூடாது, அவங்க ஒரே இடமாகி இந்த எகிப்திலேயே எப்போதும் இருக்கணும் அப்படின்ட்டு அவன் என்ன செய்கிறான், he is planning. அவன் ஒரு பெரிய திட்டம் தீட்டுறான். இப்போ நம்ம லைஃப்லையும் இதே திட்டத்தை தான் பிசாசு தீட்டுறான். நம்ம எந்த வகையிலையும் வாழ்க்கையில முன்னேறக்கூடாது, அடுத்த நிலைமைக்கு போயிடக்கூடாது, அதிலும் ஆவிக்குரிய நிலைமையில அடுத்த நிலைமைக்கு போயிடவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்கிறது யாருன்னா இந்த பிசாசு. இதுல பாத்தீங்கன்னா அவர்களை வந்து நிறைய வேலை வாங்குறான். பார்வோனுக்காக பித்தோம் ராமேஸ் என்னும் பண்டக சாலைகளெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க, நன்மையானதை செய்து கொடுக்குறாங்க. எகிப்தியர் இஸ்ரவேல் புத்திரரை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள். அப்போ அந்த அளவுக்கு அவங்கள கொடுமையாய் வேலை வாங்கினதன் நோக்கம் என்ன அப்படின்னா, இவங்க அடுத்த நிலைமைக்கு போயிடக்கூடாது. நீங்கள் பணம் பணம் படைத்து வசதியாக இருக்கிற நல்ல நல்ல பூமிக்குரிய வாழ்க்கையில செல்வ செழிப்பாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியாக இருப்பாங்க. அவங்க லைஃப் ரொம்ப ரொம்ப வந்து ஷெட்யூல்டாக இருக்கும். இந்த நேரத்தில் இதை பண்ணணும், இதை அதை பண்ணணும், அதை பண்ணணும். அவங்க தூங்குறதுக்குன்னு அவங்க கொடுக்குற நேரமே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க லைஃப் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். வெளியே இருந்து பார்க்கும்போதும் அப்படி தான் இருக்கும். அவங்க பர்சனலாகவுமே நம்ம ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுப்பாங்க. நிஜமாவே அவங்க ப்ரொடக்டிவாக தான் இருக்காங்க, அதில் தப்பே, அதில் வந்து சந்தேகமே இல்லை. ஆனால் இவ்வளவு தூரம் என்கேஜாக இருக்கும்போது நம்ம கடவுளுக்காக எங்கே நேரம் கொடுப்பது? நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்துக்கு போகலான்னு நினைக்கும் போது ஒரு பிஸ்னஸ் மீட் வரும், ஒரு கிளையண்ட் மீட் வரும், ஒரு பிஸ்னஸ் டீல் வரும். அப்போ என்ன செய்வது? வளர்ந்து வளர்ந்து பழகுன அவங்களுக்கு அதை விட்டு கொடுக்கவே முடியாது. நீங்கள் நல்ல வசதியாக, அதாவது அடுத்தடுத்த நிலைமைக்கு உயர்ந்து கொண்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பை இழக்கவே முடியாது, யாருக்குமே இழக்க முடியாது. அதுவும் உயர்ந்து கொண்டு போகிறவங்களுக்கு கிடைக்கிற ஒரு வாய்ப்பை இழக்க அவங்களுக்கு மனமே இருக்காது. ஞாயிற்றுக்கிழமைக்கே அவங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா இதர நாட்களில் நடக்கிற சில ஜெபங்கள், சில விடுதலை காரியங்கள் எல்லாம் அவங்களுக்கு கலந்து கொள்ள முடியவே செய்யாது. ஆனால் வெளியே இருந்து பார்க்கும்போது அவங்க நல்ல வாழ்க்கையில பெருகி கொண்டே போகிற மாதிரி தெரியும். ஆனால் அவங்கள எங்கேயோ ஒரு காரியத்தில் அவங்கள முடக்க இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அவங்கள சுற்றி வருதுன்னு அவங்களுக்கு அறியாமலேயே இருப்பாங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கொடுமையாக வேலை வாங்கினார்கள்.
பைபிளில் வந்து எதையுமே வந்து எக்ஸாஜுரேட்டே பண்ண மாட்டாங்க. நீங்கள் இயேசு கிறிஸ்து கைகளில் ஆணி அடித்தார்கள்னு தான் போட்டிருக்கோம், அதை எக்ஸாஜுரேட்டே பண்ண மாட்டாங்க. அவர் வந்து ரொம்ப துடிக்க துடிக்க ரத்தம் கொட்ட கொட்ட வலிய வலிய அப்படிலாம் எழுதியிருக்காது. ஆணி அடித்தார்கள் அவ்வளோதான், சிலுவையில் அறைந்தார்கள் அப்படி தான் போட்டிருக்கோம். ஆனால் அப்பேற்பட்ட பைபிளில் ஒரு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கு, கொடுமையாய் வேலை வாங்கினார்கள்னா அப்போ எந்த அளவுக்கு அவங்கள வேலை வாங்கியிருப்பாங்க. அவங்களுடைய தாட் எல்லாம் இந்த வேலையை நம்ம எப்படி முடிக்கலாம், இதை எப்படி செஞ்சு முடிச்சுட்டு நம்ம அக்கடான்னு போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கலாம், இவ்வளோதான் அவங்க தாட்டு. இந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும், வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கணும். எனக்கு அவ்வளவு ஷெடியூல்டாக வந்து அவங்கள ஒர்க்கை வந்து பார்த்து வச்சிருக்கிறான் அந்த எகிப்தின் ராஜா. இப்படி நம்ம லைஃப்லையும் நம்ம ரொம்ப ஷெடியூல்டாக நம்மளை வந்து பிஸியாகவே வச்சுக்கிட்டே இருப்பான் பிசாசு. அதாவது ப்ரொடக்டிவாக இருக்கிறது மட்டும், ப்ரொடக்டிவாக இருக்கிறத பற்றி பார்த்தோம்ல, அதே மாதிரி குற்ற உணர்ச்சியில், சில வருத்தத்தில், சில வேதனையில், சில காழ்ப்புணர்ச்சியில், இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி நடந்துட்டாங்களே, இந்த காரியத்தை விட்டு வெளியே வரவே முடியாதபடி இருக்கிற சிந்தனைகள், சில சில இச்சைகள், இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் எதற்குள்ளெல்லாம் சிக்கிட்டு நம்மளால் வெளியே வர முடியலையோ அது எல்லாமே நமக்காக பிசாசு நியமித்து வைத்திருக்கிற எகிப்து. இந்த எகிப்துலேருந்து நம்ம வெளியே வரணும். அவனுடைய எண்ணம் நம்ம வெளியே வரக்கூடாது, ஆனால் நாம் இந்த எகிப்தை விட்டு வெளியே வரணும். அதில் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் புத்திரரை எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவர்கள் அவ்வளவாய் பெருகினார்கள். ஆகையால் அவர்கள் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து எரிச்சல் அடைந்தார்கள். இந்த ஒடுக்கத்தின் மத்தியிலும் அவங்க பெருகிக்கிட்டே போறாங்க. இவ்வளவுக்கு மத்தியிலும் கர்த்தருக்குன்னு நான் ஒரு நேரத்தை ஒதுக்குறேன் அப்படின்னா நம்மளை அடித்து கொள்ள ஆளே இல்லை. எவ்வளவு பிஸி பிஸி ஷெடியூல்ல இருந்தாலும் கர்த்தருக்காக நேரம் ஒதுக்கணும். நம்ம தாவீது ராஜா கர்த்தருக்காக நேரம் ஒதுக்கினார். ஆஹ் ஆப்ரஹாம் லிங்கன் அவர் அவ்வளவு ஒரு பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது கூட கர்த்தருக்குன்னு அவங்களுடைய அதிகாலை வேலையை தேவனுக்குன்னு ஒதுக்கினார். நம்ம வாழ்க்கையில முன்னாறு முன்னேறவே கூடாதுங்கிறது கர்த்தருடைய விருப்பம் இல்லை, யாருடைய விருப்பமும் அப்படி கிடையாது. ஆனால் இந்த பணம் நம்ம வாழ்க்கையில கூட கூட என்னாகும் அப்படின்னா தேவனுக்கு நம்ம கொடுக்குற நேரம் நம்மளே அறியாமல் குறைந்துரும். ஆனாலும் அந்த வேளையிலும் நான் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுப்பேன்னு ஒருத்தர் கொடுத்தாங்க அப்படின்னா நம்மளுடைய இத்தனை பெரிய நெருக்கத்திலையும் நம் வளர்ச்சியை பார்த்து பிசாசானவன் ரொம்ப வருத்தப்படுவான். இந்த காலத்துல நமக்கு தெரியும், இந்த இஸ்ரவேலர்களுக்கு தேவன் எவ்வளவு அனுகூலம் பாராட்டி அதுல இருந்து வெளியே அழைத்து கொண்டு வந்து முற்றிலும் தன்னை துதிக்கும்படியாக அந்த ஜனங்களை மாற்ற தேவன் சித்தம் வைத்திருந்தார் அப்படின்னு. இப்படித்தான் நாமளும் எந்த நிலைமையில இருக்கோம், முன்னேற முடியாமல் இருக்கோமா, நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு இல்லையா?
ஒரு பிரச்சனை முடிஞ்சிட்டுன்னு நிம்மதியாக உட்காந்துருந்தா அடுத்த பிரச்சனை முந்தின பிரச்சனையை விட பயங்கரமாக இருக்குது. ஆனாலும் நான் எப்படி இவ்வளவு பேர் வந்து தேவனை நேசிக்கிறாங்க அப்படின்னா, அவர் இருக்கிறாரு, அவர் பார்த்துக்குவாருங்கிற விசுவாசத்துல தான் இந்த பிரச்சனை எல்லாவற்றையும் தூர தள்ளி வைத்து விட்டு தேவ சமூகத்துக்கு வந்து தேவனை துதிக்க வராங்க. அப்படி நம்மளால துதிக்க முடியல, இந்த பிரச்சனைகளே நம்மளை வந்து சுற்றி சுற்றி வருது, நான் நினைக்கவே முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனை என்னை வந்து வந்து ஃபுல்லாக ஆக்கியபை பண்ணி இருக்குன்னா நாம் எகிப்துக்குள்ளே இருக்கிறோன்னு அர்த்தம். பிசாசு அவன் நினைத்ததை அச்சீவ் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். இப்போ நமக்கு ஒன்றுனா கூட ஓகே, நம்ம வந்து கர்த்தர் பார்த்துப்பான்னு விட்டுருவோம். நம்ம பிள்ளைகளுக்கு ஒன்றுனா, நம்ம குடும்பத்தோடைய ஆதாரமாக இருக்கிற ஒரு வருமானத்திற்கு ஒன்றுனா, நம் கணவருக்கு ஒன்றுனா, ஒரு மனைவிக்கு ஒன்றுனா, அப்போல்லாம் வந்து ரொம்ப நடுக்கம் ஆகிடும் இல்லையா? அப்போது நம்மளுடைய நம்மளுடைய அந்த பேசிக் விசுவாசமே கொஞ்சம் அசைவரும் இல்லையா? அந்த வேளையில கூட கர்த்தரை நம்ம பற்றி கொண்டு இருப்போமானால், அந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள பலன் கொள்ளுமானால், அவனுடைய எண்ணங்களை உடை தெரிய நம் தேவனாகிய கர்த்தரால கூடும். ஆஹ் நம்ம லைஃப்ல பிரச்சனை இல்லாத நாள் இருக்குமான்னு சொல்ல தெரியல. ஆனா விசுவாசம் குறையாத நாளுன்னு இருந்துச்சுன்னா நம்ம நிச்சயம் பெருகி கொண்டே இருப்போம். பிசாசு வருத்தப்பட்டு எரிச்சல் அடைவான். God bless you.